அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்க எல்லாருக்கும் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு காலையில பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான விசுவாவசு வருடம், தமிழ் வருடத்தின் முதல் நாள், சித்திரை முதல் நாள் ரொம்ப இனிமையா கோலாகலமா ஆரம்பமாகுதுன்னு சொல்லலாம். இந்த விசேஷமான நாள் அப்படின்றது தமிழ் வருஷ பிறப்பு. வருடத்தின் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா சித்திரை கனி காணுதல் அப்படின்ற ஒரு விசேஷத்தை ரொம்ப எளிமையா நம்ம செய்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கான பலன்கள் நமக்கு பல மடங்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல நம்ம வாழ்க்கையில ஒளி ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் நாளை பிறக்கக்கூடிய தமிழ் வருடப்பிறப்பு நன்னாள். சரி, இந்த வருடப்பிறப்பு அதுவுமா நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பூஜையெல்லாம் என்ன என்ன அப்படின்றது அநேகமாக இந்நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய பதிவுகளும் உங்களுக்காக இந்த தமிழ் வருஷப்பிறப்பை முன்னிட்டு கொடுத்துருக்கேன். இதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்கள் ஒரு ஐந்து பொருட்கள் எடுத்து வச்சு நம்ம பூஜை செய்வோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மஞ்சள் தூள், கல்லுப்பு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய புளி, உப்பு, சர்க்கரை இது போன்ற பொருள்கள்லாம் எடுத்து வச்சு நம்ம அழகாக மங்கள பொருள்கள் வைத்து பூஜை பண்ணி நமக்கு வறுமை இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிப்போம். இப்போ அதையே பார்த்தீங்கன்னா ஒரு கலசத்துக்குள்ள வீட்டில் கலசம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதுவும் நிரந்தரமாக வீட்டில் இருக்கக்கூடிய கலசத்திற்கு மிகப்பெரிய மகிமை இருக்குன்னே நம்ம சொல்லலாம். நீங்கள் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது நிரந்தர கலசம். நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இந்த கலசத்தில் நாளைக்கு காலையில் மறந்துடாமல் புதுசாக மஞ்சள் வைத்து பொட்டு வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருள்களை போட்டு இந்த கலசத்தை தயார்படுத்தி காலையிலேயே பூஜை அறையில் வைத்து வழிபாட ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வருடத்தின் முதல் நாள் அதுவுமா கலசம் வைக்கிறது எவ்வளோ ஒரு நல்லது தெரியுமா? சப்போஸ் நீங்கள் இப்போ இந்த நிரந்தர கலசம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கூட இந்த பொருட்களை அப்படியே ஒரு தட்டில் வச்சு கூட பூஜை பண்ணுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி வந்து நமக்கு அக்ஷய திருதியை வரப்போகுது. அந்த அக்ஷய திருதியை அன்னைக்கும் இதே நிரந்தர கலசத்தை வச்சும் நம்ம இந்த பொருள்கள் எல்லாம் சேர்த்தும் பூஜை பண்ணலாம். இந்த நிரந்தர கலசத்துல பார்த்தோம் அப்படின்னா அரிசி, பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், மூணு ஏலக்காய், அதுக்கப்புறம் கல்லுப்பு, இதெல்லாம் வந்து நம்ம நிரப்ப வச்சுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தையும் இந்த கலசத்துல சேர்த்துட்டு இந்த கலசத்தை அப்படியே நம்ம வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமிக்கு முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த வருடத்தின் ஆரம்ப நாள் மிக அற்புதமா அமோகமா அமையும்னு சொல்லுவாங்க. இந்த கலசம் நீங்க ஏற்கனவே லட்சணம் ஸ்டோர்ல பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க உடனே இந்த கலசத்தை நாளைக்கு புதுசா மாத்தி அழகா நீங்க பூஜை பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் இன்னும் இந்த கலசம் வாங்கலை அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படக்கூடியவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த கலசம் இப்போ தமிழ் வருஷ பிறப்பு அக்ஷய திருதியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இந்த கலசத்தை நீங்கள் நாளைக்கு வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு அதுவுமா வைத்து வழிபாடு செய்ய முடியல, சப்போஸ் உங்களை வாங்க முடியல, நேரம் இல்லை அப்படின்னா கூட அடுத்தது ஏப்ரல் முப்பதாம் தேதி இந்த மாதத்தின் கடைசி நாள் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை, பொன்னும் பொருளும் சேர்க்கக்கூடிய அற்புதமான விசேஷமான நாளில் நிரந்தர கலசம் வாங்கி வைத்து வீட்டில் அற்புதமான முறையில் அக்ஷய திருதியை அன்னைக்கு பூஜை செய்யறதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கலசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நர கலசமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால தான் இதை பர்மனண்ட்டாக நிரந்தர கலசம்னு சொல்லுவாங்க. ஒரு முக்காலி, கலசம் வைக்கக்கூடிய சொம்பு, அப்புறம் நம்ம மாவுளை வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தேங்காய், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பித்தளையிலே இருக்கும். ரொம்ப விசேஷமானது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீட்டு பூஜை அறையில் பித்தளையும் வெள்ளி சாமான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்படி இந்த பித்தளையால் நம்ம செய்யக்கூடிய இந்த கலசம், உருவாக்கக்கூடிய கலசம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் இருக்கிறது மூலமாக சகல சௌபாக்கியமும் தேடி வரும்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து கணவருக்கு வந்து வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, வருமானம் பத்தலை, காசு பத்தலை அப்படின்னு சொல்லி புலம்புறீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், ஒரு நல்ல ஒரு தீர்வாக கூட அமையும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த நிரந்தர கலசத்தை வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்புலேருந்து வைக்கி வச்சு வீட்டில் வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. நாளைக்கு தான் வருஷ பிறப்பு அதுவுமா வைக்கணும் அப்படின்னும் கிடையாது. நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில், பௌர்ணமி தினங்கள்லையும் தாராளமாக இந்த நிரந்தர கலசம் வைத்து வழிபாடு பண்ணலாம். வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த விசுவாவசு வருடம் உங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மனசுல நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். சித்திரை கனி காணுதல்னு சொல்லக்கூடிய சித்திரை முதல் நாள் அதுவும் பார்த்தீங்கன்னா மா பலா வாழைன்னு சொல்லக்கூடிய இந்த கனிகளை வைத்து மறந்துடாம பூஜை அறையில பூஜை பண்ணிட்டு அறுசுவை படைத்து நாளைய தினத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா கோலாகலமா கொண்டாடி ஆலயங்களுக்கு சென்றும் தரிசனம் மேற்கொண்டு பாருங்க. எல்லா கஷ்டமும் இருக்க தான் செய்யும். அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தியை இறைவன் நமக்கு நிச்சயமா கொடுப்பார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. உங்களுக்கு நிச்சயமா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.